என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் எல்லாருடைய பிரச்சனையும் தீரணும் சொல்லி அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சார். நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பா பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். பாபா ஒரு ஆஸ்மா வியாதியால் பாதிக்கப்பட்டவரை எப்படி ஒரு தா எப்படி அந்த வியாதியை அவரை குணப்படுத்தினார் என்பதை இப்போ நம்ம ஆச்சரியமாக பார்க்க போகிறோம். ஏன்னா பாபா மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருந்தார். அவர் ஏதோ கூப்பிட்டு பச்சைலை கொடுத்து மருந்து அரைச்செல்லாம் அவர் கொடுக்கல. பாபா மேலே யார் முழு நம்பிக்கையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பிடி மண் எடுத்து நெத்தியில வச்சாவே சரியாயிடும். நீங்க பாபாவோட உதி மகிமையில நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிடி மண் அதை விபூதியா எடுத்து வச்சாவே போயிடும். அந்த ஊதுவத்தி சாம்பலை தேள் கடிச்ச இடத்துல வைக்கும்போது அது சரியாயிடுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவர், அதான் சொல்லுவாங்கல்ல, நோய் தீர்க்கும் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருந்தவர் நமது சத்குரு. அப்படிப்பட்ட பாபா ஒருத்தருக்கு அவருடைய ஆஸ்மாவிலேருந்து மிகப்பெரிய குணத்தை கொடுக்குறார். அதுலேருந்து ஒரு சந்தோஷத்தை அவர் வாழ்க்கையில ஏற்படுத்தி தர்றார். ஆனால் பாபா மேலே நாம் நம்பிக்கையாக அவர் பாதத்தை இறுக்கி பிடித்து கொண்டால் எல்லாருடைய எனக்கு இந்த நோய் இருக்க சாயமா கவலையே பட வேண்டாம், அப்பா முன்னாடி உட்காருங்க, நம்பிக்கையா அவர் கூட உட்காருங்க, அவருடைய நோய்களை அழகாக தீர்த்து வைப்பார். அப்படி ஒரு தீர்த்தத்தை தான் சாய் சச்சரிதம் அத்தியாயத்து ஐம்பதுல தெ தெளிவாக சொல்லியிருப்பாங்க. பலராமன் துரந்தர். பாபா பலராமன் துரந்தர் அவருக்கு இருந்த ஆஸ்மா நோயை எப்படி நீக்கினார் என்பதை நான் ஷார்ட்டாக படிச்சு காட்டுறேன். பல பலராமன் துரந்தர் மசூதிக்கு வந்தார். பாபாவுக்கு பலராமன் அமர்ந்து அவரது கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்தார். சிலிம் என்னும் மட்குழாயில் புகைத்து கொண் புகைப்பிடித்து கொண்டிருந்த பாபா அதை அவரிடம் நீட்டி புகைப்பிடிக்குமாறு அழைத்தார். புகைப்பிடித்து வழக்கமில்லை. எனினும் பல்ராம் அக்குழாயை வாங்கி பெரும் சிரத்துடன் புகைப்பிடித்துவிட்டு பக்தியுடன் வணங்கி அதை திரும்பி அளித்தார். பலராமுக்கு இதுவே மிக மிக புனிதமான நேரம். ஆறு ஆண்டுகளாக அவர் ஆஸ்மாவால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். இப்புகை அவரை முழுமையாக குணப்படுத்தியதுடன் மீண்டும் இவ்வியாதி அவருக்கு உட்படுத்தவே இல்லை. ஆறு ஆண்டுகளுக்கு பின் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் மீண்டும் அவருக்கு ஆஸ்மாவின் தாக்குதல் நேரிட்டது. இது பாபா மகா சமாதி அடைந்த அதே நாளாகும். துறந்தருக்கு ஆறு வருஷமா ஆஸ்மாவால் பாதிக்கப்பட்ட, பொதுவாக ஆஸ்மாவால் பாதிக்கப்பட்டவங்க இந்த டஸ்ட்டு புகை இதுகிட்டலாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. டாக்டரோட அறிவுரையும் அதுதான். டாக்டர் அதேமாதிரி சிகரெட் இதெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. டாக்டர் எந்த ஒரு புகை போனாலும் மொ முகமுடி போட்டுன்னு போங்க, பனி ஒத்துக்காது, இப்படி எல்லாமே சொல்லுவாங்க. இந்த பல்ராம் என்ன பண்ணுவார், பாபா துவாரகமையில உட்கார்ந்து இருக்கும்போது பாபாவோட பாதத்தை அழுத்தி பிடிச்சினே இருப்பாரு. பாபா பாதத்தை அமுக்கி விட்டுட்டு இருப்பாரு. பாபாவுக்கு தான் எல்லாமே தெரியுமே, என்ன நடக்கும் ஏது நடக்கும். ஒரு தன்னுடைய பக்தன் வந்து நம்ம கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை. பார்த்தாவே அந்த அவன் என்ன வந்திருக்கான், அவனுக்கு என்ன தேவை என்பதே பாபா உணர்ந்து, அதுதான் பாபா முன்னாடி போய் உட்காருங்க நான் சொல்றதுக்கு காரணம். இவர் உட்காந்தோடனே பாபா என்ன பண்ணாரு, அவர் பிடிக்கிற அந்த சிலிம் மண் குழாயிலேருந்து சிகரெட் பிடிச்சி, சிகரெட் மாதிரி அது அது பிடிச்சி பல்ராம் கிட்ட கொடுப்பாரு. பாபா அங்கதான் சார் நம்மளை சோத சோதனை செய்கிறார். பாபா அங்கதான் பக்தனை சோதிப்பார். பாபா அந்த பக்தனை சோதிச்சார். இவன் ஆஸ்மாவால பீடிக்கப்பட்டிருக்கிறான். ஆஸ்மாவுக்கு அப்படியே நேர் எதிர் அந்த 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 சிகரெட் அந்த புகை பிடிப்பது ஒத்துக்கவே ஒத்துக்காது. சுவாசிச்சாலே பெரிய, அதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் கொஞ்சம் தயங்கி, இத்தனைக்கும் அவன் சிகரெட் பிடிச்சாதான் அந்த அந்த புகை பிடிக்கிற பழக்கமும் இல்லை. அவன் கொஞ்சம் தயங்கி வேணான்னு சொல்லியிருந்தானா அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த ஆஸ்மாவால் அவதிப்பட்டு கொண்டிருப்பான். பாபா மேல அவனுக்கு இருந்த பரிபூர்ணமான நம்பிக்கை, பாபா மேல அவனுக்கு இருந்த பரிபூர்ணமான நம்பிக்கை, அதாவது நம்பிக்கைனா சாதாரண நம்பிக்கை இல்லை, பரிபூர்ணமான நம்பிக்கை. அவர் கொடுத்தோன்னே அவனுக்கு புகை பிடிச்சு பழக்கம் இல்லை, இருந்தாலும் பாபா கொடுக்குறார். விஷமே பாபா கொடுத்தாலும் அதுல ஒரு நல்லது நடக்கும் சொல்லி வாங்கி பிடிப்பான். அதுவும் பெரும் சிரமம் தான், அது எப்படி பிடிக்கணும்னு கூட தெரியாது. பாபா புடின்னு சொல்லுவார். பாபா அதான் சோதிப்பார், புடிடா அப்படின்னுவாரு. பாபா பாதத்தை பிடிச்சின்னு இருக்கிறேன், எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பாபாவோட பாதத்தை பிடிக்க போறேன், அவர் பாதத்துல இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி அதை வாங்குவான். கொடுத்தோன்னே வேற மறு பேச்சே இல்லை, பாபா நான் எனக்கு பிடிச்சி பழக்கம் இல்லை, இப்படி எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டான். அதை தான் நீங்க நல்லா கவனிக்கணும். எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டான். பாபா கொடுத்துட்டாரு, சந்தோஷம் எனக்கு, எது கொடுத்தாலும் ஓகே, அவர் அமுதம் கொடுத்தாலும் ஓகே, விஷத்தை கொடுத்தாலும் ஓகே என்ற அந்த நம்பிக்கையில அதை வாங்கி பிடிப்பான். பெரும் சிரமத்துடன் பிடிப்பான். அதுதான் அங்கதான் சாய் அவனுக்கு நல்ல நேரமே ஆரம்பிச்சது. அவன் நம்பிக்கையை பாபா சோதித்தார். காலெல்லாம் பிடிச்சி விடுறானே, நம்ம மேல இவ்வளவு பக்தியா இருக்கிறானே, அவன் உடம்புன்னு வரும்போது நம்மளை விட்டு விலகுறானான்னு பார்ப்பார் பாபா. அவன் சிரமத்துடன் பிடிச்சான் பாருங்க, அந்த புகை அவனுக்குள்ள போய், அது புகை இல்லை, அது அவன் ஆஸ்மாவை குணப்படுத்தக்கூடிய மருந்தாக அது இருந்தது. அன்னிலேருந்து அவனுக்கு எந்த அந்த அந்த ஆஸ்மாவால் ஏற்பட்ட தொந்தரவு எல்லாமே போயிடுச்சு. அந்த தொந்தரவு எல்லாமே போயிடுச்சு அவனுக்கு. எதான் சொல்றேன் நான், தொந்தரவே இல்லை. அவனுக்கே பெரிய ஆச்சரியமாயிடும். எவ்வளோ வைத்தியம் பார்த்துருக்கிறேன், ஆஸ்மா நம்மளை விட்டு போல, பாபா சாதாரண ஒரு அந்த புகைப்பிடிக்க சொன்னார், அதுல போயிடுச்சேன்னு நினைச்சாரு. அதுதான் பாபா. அவன் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டான் இந்த நோய் போக. நான் பாபா அவன் பாபா கிட்ட அவன் சொல்லக்கூடாது எனக்கு இந்த நோய் இருக்கு, இந்த நோய் குணமாகணும்னு. ஆனா பிடிச்சிட்ட உடனே அதோட விலகிடுச்சு. ஆனா ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் அதனால பாதிக்கப்படும். திரும்ப அந்த இருமல் எல்லாம் ஒரு நாள் அதிகமா இருக்கும். அவன் எதிர்பார்த்தே இருக்க மாட்டான்.
அது எந்த நாள்னா பாபா மகா சமாதி அடைஞ்சதுன்னா அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவனுக்கு வந்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வரவே இல்லை. வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு அந்த ஆஸ்மா நோயால் எந்த பாதிப்பும் இல்லாமல் அவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்தான் சாய்ராம். பாபாவின் பாதத்தில் யார் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுடைய நோய்கள் தீரும். நோய் இல்லாத வாழ்வை பாபா கொடுப்பார். வந்துருதா நோய் வந்துருச்சா, அதனால சொன்ன நோய் வருவதற்கு முன்னாவே பாபாவோட பாதத்தில் சரணாகதி அடையுங்கள். வந்தவொடனே சரணாகதி அடைவதை விட வருவதற்கு முன்னாலே சரணாகதி அடையுங்கள். அப்படி வர வருவதற்கு முன்னால் சரணாகதி அடைந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நமக்கு நாமே இல்லாமல் நம்மை சுற்றி இருப்பவரோட வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். யார் பாபாவின் பாதத்தை சரணாக, அதாவது பரிபூர்ணமான சரணாகதி, மேலோட்டமாக சரணாகதி இல்லை. இந்த பல்ராம் பரிபூர்ணமாக சரணாகதி அடைந்தார். அதனால் அவருடைய அந்த ஆஸ்மா விலக்கப்பட்டு அவர் அந்த நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து அவர் வாழும் வரை நோய் எதுவும் அல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தார். எனவே நாமும் பாபாவோட பாதத்தில் பரிபூர்ணமாக சரணாகதி அடைஞ்சு வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடையலாம். நமக்கு வந்த நோய்களை தீர்ப்பதற்கு மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக நம் முன்னால் வீற்று கொண்டிருக்கும் இந்த அப்பாவின் பாதத்தில் நாம் ச பரிபூர்ணமாக சரணாகதி அடைந்து சந்தோஷமாக அவருக்கு சேவை செய்து இருக்கும் இந்த வாழ்க்கையை நம்முடைய ஆத்மாவை சுத்தப்படுத்தி இருக்கும் கொஞ்ச காலத்தில் நம்மளால் முடிஞ்ச உதவி மற்றவங்களுக்கு செஞ்சுட்டு சந்தோஷமாக போய் சேரலாம் சாய்ராம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு அப்பா உங்களுக்கு இதை தான் சொல்ல வச்சார். அப்பா உங்கள் கூட எப்பயுமே இருக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.